உலகளாவிய தமிழ் அமைப்புகளின் தமிழ் பணி தொடர்பான செயல்பாடுகளுக்கு ஒரு மையப்புள்ளியாக மதுரையில் அமையப்பெற்ற உலக tamil sangam செயல்பட தொடங்கியுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை காணலாம்.
தமிழ் வளர்க்கும் நோக்குடன் சேர, Chozha pandiyan ஆட்சி காலங்களில் சங்கம் என்ற அமைப்பு இருந்ததற்கான பல சான்றுகள் தமிழ் இலக்கியங்களில் இருந்தாலும் 1901ஆம் வருடம் மதுரையில் பாண்டித்துரை தேவரால் நான்காம் tamil sangam உருவாக்கப்பட்டு தமிழ் வளர்ச்சிப் பணிகள் செயல்படுத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு தமிழ் சங்க மாநாடுகள் நடத்தப்பட்டு வந்தன. 1981ஆம் ஆண்டு மதுரையில் நடைபெற்ற ஐந்தாவது உலக தமிழ் மாநாட்டில் அப்போதைய முதலமைச்சர் எம்ஜிஆர் மதுரையில் உலகத் தமிழ்ச் சங்கம் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார். இதைத் தொடர்ந்து 1982ஆம் ஆண்டில் அதற்கான அரசு ஆணை வெளியிடப்பட்டு மதுரை தல்லாகுளத்தில் 14.5 ஏக்கர் நிலமும் ஒதுக்கப்பட்டது.
தமிழோட இதில் இது வரைக்கும் கட்டிடத்துக்கு பார்த்தீங்கன்னா சோழர்கள், பாண்டியர்கள் தான் இது வரைக்கும் மேக்ஸிமம் இது பண்ணியிருக்காங்க. இது மதுரையில் வர்றதுனால பேஸ் ஆஃப் அந்த பிளான் டிசைன் மட்டும் is an inspiration from Chozha Brihadeeswara temple. ஏன்னா அவங்க வந்து மாடியூல்ஸ் ஆஃப் 9ல் the entire Brihadeeswara bigger temple has been planned. Similarly எங்களுக்கு இந்த சைட்டில் கண்டியூசிவாக வந்தது வந்து the width of the site and இந்த சென்ட்ராலிட்டி, ஒரு சேனல் ஒன்று ஓடுறதுனால இந்த சென்டரில் எங்களால் அந்த ஒரு ஸ்பேனுக்கு பில்டிங்கை லொக்கேட் பண்ண முடிஞ்சது.
பல்வேறு காரணங்களால் இத்திட்டம் செயல்படுத்தப்படாமல் இருந்து வந்தது. அதன் பின்னர் 2011ஆம் ஆண்டு மதுரையில் உலக தமிழ்ச் சங்கம் அமைக்கப்படும் என்று தெரிவித்த முதலமைச்சர் ஜெயலலிதா தமிழ்ச்சங்க செயற்பாடுகளுக்காக 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தும் உத்தரவிட்டார். பின்னர் சோழர் மற்றும் pandiyan கால கட்டிட அமைப்பை அடிப்படையாக கொண்டு வேகமெடுத்த கட்டுமான பணிகள் தற்போது முழுமையடைந்து உள்ளது.
தமிழுக்காக நிரந்தர ஒரு கட்டடம் இல்லாமல் இருந்தது. கலை நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கும் பட்டிமன்றங்கள் நடத்துவதற்கும் பேச்சரங்கங்கள் நடத்துவதற்கும் ஒரு நிரந்தர இடம் இல்லாமல் இருந்தது. அனைத்து தமிழர்களுக்கும் ஒரு குறையாக இருந்தது. அந்த குறையை போக்கும் விதமாக இன்று உலக தமிழ்ச் சங்கம் மிகப்பெரிய ஒரு கட்டிடத்தை தமிழர்களுக்காகவும் தமிழுக்காகவும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது.
உலக தமிழர்களை பண்பாடு கலாச்சார ரீதியாக ஒருங்கிணைக்கும் அமைப்பாகவும் உலக நாடுகளின் தமிழ் அறிஞர்கள் கலைஞர்கள் பரிமாற்ற நிகழ்வுகள் நடத்துதல், ஆய்வுக் கட்டுரைகள், புத்தகங்கள் அச்சிட உதவுதல், தமிழ் பணிக்கு உதவி அளித்தல் போன்றவை இனி உலக தமிழ்ச் சங்கத்தை மையமாகவே வைத்து செயல்படும்.
2 large seminar halls of 120 capacity, அது போக faculty room and supportive facilities like staff rooms, இதெல்லாம் 450 கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஏர் கண்டிஷன்ட் ஆடிட்டோரியம், அதுக்கான சப்போர்ட்டிவ் க்ரீன் ரூம்ஸு, அவங்க ஃபோக் பர்ஃபார்மன்சஸ் இதெல்லாம் இது பண்ணுறதுக்கான ரிஹர்சல் ரூம்ஸ் கொடுத்துருக்கோம். அண்ட் அகாமடேஷனை பொறுத்த வரைக்கும் there are 10 rooms, 6 standard rooms, 1 president suite, 1 queen suite, அது போக 2 dormitories, gents dormitory, ladies dormitory for the performers and research scholars to come and stay within the campus and participate in the Tamil events.
பண்டைய தமிழ் அரசர்கள் தம் தலைநகரங்களில் தமிழ் வளர்ச்சிக்கு என சங்கங்களை நிறுவி பன்னூறு ஆண்டுகள் தமிழ் பணி செய்து வந்ததைப் போல் இனிவரும் காலங்களில் தமிழின் தலைநகரமாக மதுரை விளங்கும் என்பதில் ஐயமில்லை.
தலைச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மாமதுரையில் தமிழுக்கென நிரந்தரமான ஒரு கட்டிடம் வேண்டும் என்ற ஒரு கனவு 30 ஆண்டுகளுக்கு முன் தொடங்கியது. அந்த கனவின் புள்ளி இன்று நம் கண்முன்னே மிக பிரம்மாண்டமாய் வளர்ந்து நிற்கின்றது. ஒளிப்பதிவாளர் கார்த்தியுடன் வினோத், News7 Tamil, Madurai.